திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
தொழுதகை துன்பம் தொடுப்பாய் போற்றி.
மாணிக்கவாசகர் அருளிய
ஏழாவது
திருவாசகம் 7 திருவெம்பாவை. இது முழுக்க முழுக்க திருவண்ணாமலையிலேயே பாடினது. இது மார்கழி மாதத்தில் பாடுறோம் இல்லையா? நான் ஷார்ட்ஸில் தினமும் ஒரு திருவாசகம்னு சொல்லிட்டு திருப்பள்ளி எழுச்சியும் திருவெம்பாவையும் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸில் போய் கேளுங்க.
திருவாசகம்.
இப்போ ஒரு இதில் ஒரு 4-5 பதிகம் பார்க்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே நல்லாயிருக்கும், எது தான் விடுறது. ஆதியும் திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய்.
அதியும் எல்லாரும் பெரும் ஜோதியை நாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வந்தெவியோ நின் செவிதான் மாதேவன் வாழ்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே மறந்து போதார் அமளியின் நின்று பரிசேலோரெம்பாவாய்.
ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியே. ஆதி அந்தம் கிடையாது அவருக்கு. நான் எங்கே பிறந்தாருன்னு தெரியுமா, எங்கே வளர்ந்தாருன்னு தெரியுமா? ஆதி அந்தம் இல்லாதவர், அடியும் முடியும் காண முடியாது. அந்த ஆதி அந்தம் இல்லாதவரை நம்ம போய் தொழலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டா, படுக்கிற இப்படியே புரண்டு புரண்டு படுத்துங்கிறியம்மா, எழுந்து வரலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் எழுப்புறாங்க.
ஐந்தாவது பாடல்.
ஐந்தாவது பாடல். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூர் தேன்வாய் படிரி கடை தெறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏல குழலி
அரியானுகனும் காணாமலையினையாம் அறிவோம் என்று பொக்கங்களே பேசும் பாலூர் தேன்வாய் கை திறவாய் பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி காட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏற்ற குழலி பரிசேலோரெம்பாவாய்.
பரிசேலோரெம்பாவாய். சொன்னேன் இல்லையா, மாலரியா நான் முகனும். இவர் கீழே தோண்டிக்கின்னு போனார், அவர் மேலே சடாமுடியை பார்க்க போனார்.
நான்
யாரும் காணாத மலையினை, அந்த மலையானை நாம் போலறிவோம், நம்ம பாடி பணிஞ்சு அவரை பார்க்கலான்னா நீங்கள் அது ஞாலமே விண்ணே பிறவே அறியா, யாரும் தெரியாதவங்களை சீலமும் பாடி ஓலமிடினும். நாம் பாடுறோம் ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்கிறோம், அதையெல்லாம் கேட்காம உணராமல் என்னம்மா இன்னும் தூங்குற அப்படின்னுட்டு பாடுறார். நம்மளுக்கு சொல்கிறார். ஒன்பதாவது, முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பேற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியே என்ன குறையும் இலேரேலோரெம்பாவாய்.
ஒன்பதாவது பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் ஏத்தும் பற்றியனே உன்னை பேராக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்னே பரிசே தொழுவாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு நல்குதியே என்ன குறையும்
சொல்கிறது பாருங்க. முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே, முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளேன்னா என்ன? வந்து இப்போ நம்ம ஒரு செல்ஃபோன் வாங்குகிறோம், பேச்சுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நாம் வாங்கிறது இப்போ புது மாடல், இப்போ புது மாடலு. முன்ன வாங்கினவன் பாருங்கள், அதே செல்ஃபோன் தான். முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருள். இப்போதைக்கு லேட்டஸ்ட்டும் அவர் தான், பழைய மாடலும் அவர் தான். அவருக்கு ஈடு இணையே கிடையாது. ஒரு டிவி வாங்கினாலும் எது வாங்கினாலும் அப்போ பழங்காலத்து பொருளும் அவர் தான், இப்போ வந்து புது பொருளும் அவர் தான். அது எதுவுமே சொல்ல முடியாது. கிழவனும் அவர் தான், குழந்தையும் அவர் தான். எதையுமே ஈடு கட்டி சொல்ல முடியாதுன்னு முன்னை பழம்பொருட்டு முன்ன பழைய பொருளும் நீ தான், பின்னை முன்னை பழம்பொருளும் நீ தான், பின்னை புதுமைக்கும் புதுசாக இப்போ லேட்டஸ்ட்டாக வர்றதும் நீ தான்.
முன்னை முன்னை புதுமை
எதையும் நம்ம இது பண்ணவே முடியாதுன்றதை சொல்கிறார் பாருங்க. முன்ன பழைய பொருளும் நீ தான், புது பொருளும் நீ தான், இனிமேல் வரப்போகிறதும் நீ தான், இனிமேல் லேட்டஸ்ட் மாடல் வந்தாலும் அதுவும் நீ தான் அப்படின்றாரு.
ஒதுக்குது நீதான் நீதான்.
எங்களுக்கு வந்து உன்னை பிரானாக நாங்கள் உன்னை வந்து இறைவனாக நாங்கள் வணங்குறோம். எங்களுக்கு புருஷனாக வரவன் உங்களை உன்னடியார் தாழ் பணிவோம் வாங்க அவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர். என் புருஷன் உனக்கு பணி செய்கிறவனாக இருக்கணும். என் கோயிலுக்கு போகிறேன், என் குளத்துக்கு போகிறேன்னு டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவனும் கூட சேர்ந்து உங்களை தொழணும். எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல கணவனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் அருமையாக கொண்டு வந்து சேர்த்துருக்கார். சரிங்களா?
17, 18, 18, 18.
இது வந்து 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் மூடியின் மணித்தோகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரோளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழிசே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமும் ஆய் நின்றாய் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
அடிக்கமலம் மூடி மணித்தொகை வீரத்தார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரோடி மழுங்கி தாமகல அலியாய் பிறங்கொழிசே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமும் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
என்ன சொல்கிறார்? அண்ணாமலையாருடைய அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீரற்றார் போல். அவருடைய பெருமையை சொல்லி எல்லாரும் பெண்ணும் இல்லை ஆணும் இல்லை அலியும் இல்லை, பெண்ணாகி ஆணாகி அலியா, நீ என்னவா நினைக்கிறியோ எல்லாமா நான் இருக்கிறேன். நான் பொம்பளையானா பொம்பளை தான், ஆம்பளைன்னா ஆம்பளை தான். நீ நான் எப்படி நினச்சினா அலின்னு நினச்சினா அதுவும் நான் தான். நீ என்ன நம்ம என்னவா நினைக்கிறோமோ அப்படி தான் நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். ஏற்கனவே நான் அதை தான் சொல்லியிருக்கிறேன். நாம் என்ன நினைக்கிறோமோ அப்படி தான். அந்த மாதிரி கண்ணார் அமுதமாய் நின்றான். அமுதம்னா என்ன? அவ்வளோ ஒரு சாப்பிட்டோம்னா பிறவியும் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த மாதிரி அமுதமாக வந்து நிற்கிறாராம். அதை இந்த பதிவத்தில் சொல்கிறாங்க. இப்போ கடைசி 20
19.
வேணாம், எது எத்தனை ஆச்சு அதை சொல்லலாம். உன் கையில் 19. உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம் கேள்.
இல்லை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் போதும் புதுக்கும் பச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்பேன்
எம் கொங்கை நின் நண்பர் அல்லால் தோல் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.
அல்லா தோல் சேரற்க உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் கண் மற்றொன்றும் காணற்க பரிசே நமக்கு நல்குதியேல்
சொன்ன இல்லையா, அந்த இதுல சொன்னது தான் இதுலேயும் சொல்கிறாங்க. என் கை உனக்கு இல்லாத வேறு யாருக்கும் பணி செய்யாது. எங்களுக்கான நல்ல புருஷனை உன்னை கும்பிட்ற மாதிரியே நல்ல புருஷனை கொண்டு வந்து எங்களுக்கு சேருங்க. என்னுடைய வாழ்க்கை உங்கள் கையில்.
அப்படின்னு உங்களாண்ட நாங்கள் ஒப்படைச்சிட்டோம், எங்களுக்கு நல்ல வழியை காட்ட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்றத சொல்கிறோம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் அவர் கையில் தாங்குது. நம்ம ஏன்னா வேறு யாருன்னா நம்ப முடியுமா? வேறு யாருன்னா இருக்கிறாங்களா? ஆதியும் அந்தமும் இல்லாதவன் அவன் தான் நம்மளை காத்து ரட்சிக்கணும். அப்பான்னா ஓடியாரணும். ஓடியாறதெல்லாம் இல்லை, நம்ம மேலேயே தலை மேலேயே இருக்கிறாரு. என்னமோ கொஞ்ச நாள் நம்மளை கஷ்டத்தை பார்க்குறாரு. போற்றி அருளுகனின் ஆதியம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம்
எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போற்றி மாமுகனும் புண்டரீகம் போற்றியம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர்
மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இதில் கடைசியாக அவரை போற்றி பாடிட்டார்.
போற்றி
இதில் எந்த வரியை வேணாலும் எடுத்துன்னு போய் ஒரு இந்த 8 வரி எடுத்துன்னு போய் பகவானாண்ட பாடுங்க. பாடி அதுக்கப்புறம் எப்பயுமே ஒரு சாமி கும்பிட போனோம்னா நம்ம வந்தால் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தால் நம்ம என்ன பண்ணுறோம்? வந்த உடனே தண்ணி மொண்டு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் காஃபி சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, இல்லை என்ன சாப்பிட்றீங்க, கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறோம். அதுக்கப்புறம் சாப்பாடு போடுறோம். அவங்க குளிச்சு கிழிச்சு முடிச்சு வந்தாங்கன்னா சாப்பாடு போடுறோம். சாப்பாடு போட்டு தாம்பூலம் தரிக்கிறதுன்னு ஒரு விசேஷமான வேலை அந்த நாளில். இப்போ சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்ச உடனே என்னப்பா உங்கள் ஊரில் எப்படிக்கிறீங்க, நாங்கள் எப்படிக்கிறோம் அப்படின்லாம் பேசுகிறோம் இல்லையா? அந்த நம்ம போட்ட சாப்பாட்டில் மனம் மகிழ்ந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் எப்பா நீ நல்லா இருக்கணும்பா, நீ சாப்பாடு போட்ட அப்படின்னு வாழ்த்துனாங்கன்னா அது வந்து நம்மளுக்கு பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் இறைவருக்கும். நம்ம எல்லா உபசரிப்பும் பண்ணிவிட்டு அவர் அண்டை நம்ம கேட்டோம்னா அவர் தாம்பூலம் தரிக்கிற நேரம்னு ஒன்று இருக்குது. அந்த பகவான் நம்மளுக்கு அப்போ எல்லாம் நல்லதே நடக்கணுன்றதை நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாராம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த திருவாசகத்தை கொண்டு வந்து உங்கள் காதுக்கு சேர்த்த எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயம்.